லஞ்ச பணத்திற்கு ஆசைப்பட்டு தமிழ்நாடு அரசும் மேயர் பிரியாவும் இந்த அமைச்சர் சேகர்பாபு சேர்ந்து மக்களினுடைய வாழ்வாதாரத்தை ஆந்திர நிறுவனத்திற்கு தமிழக தூய்மை பணியாளருடைய வாழ்வை விற்று விட்டார்கள் திமுக அரசாங்கம். எப்போ வந்து போராட்டத்தினுடைய தன்மை குறையாம 7 கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வி அடைஞ்சு தொடர்ச்சியா போராடிக்கிட்டே இருக்காங்களோ, என்ன சொல்லணும்னாக்கா சேகர்பாபு என்ன செய்யறாங்க, இல்ல அந்த கழிவறையை இவங்க பயன்படுத்துவதை நிறுத்துங்க. உண்மையை சொல்லணும்னா ரிப்பன் பில்டிங்ல இருக்க கழிவறைகள் பூரா இவர்கள் சுத்தம் செய்தது.
ஆமா.
அங்கே மேயர் பிரியாவும் சேகர்பாபு என்ன பினாயில் பிரஸ் எடுத்துட்டு கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா? இந்த ஆட்சியை வந்ததுலேருந்து இன்று வரை அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பார்க்குறாங்க, அந்த கட்சிக்காரவங்க சம்பாதிக்கிறக்கான வழியை தான் பார்க்குறாங்க. 10 ஆண்டு காலமாக அந்த கட்சிக்காரவங்க தொடர்ச்சியாக செலவழிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த செலவுகளை பூரா எடுக்கிறதுக்கு என்ன வழி? கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், தொகுதி செயலாளர் அவர்கள் கொடுக்கிற பட்டியல் முடிந்தளவு பளிச்சு மட்டும் வாங்கிட்டு அந்த பதவிகளை வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க, அந்த வேலைகளை கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கான வருமானத்தை ஏற்படுத்துவதற்கு தான் இந்த அரசு ஒரு திட்டங்களை வகுக்கிறதே தவிர ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மண்ணிற்கும் என்ன தேவைன்றதை செய்கிறது இல்லை. இவர்கள் உழைத்த இடம் ரிப்பன் பில்டிங், அவர்கள் சம்பளம் வாங்கிய இடம் ரிப்பன் பில்டிங், அவர்களுக்கு வேலை கொடுத்த இடம் ரிப்பன் பில்டிங். அந்த அலுவலகம் தான் இவர்களுக்கான குவார்டர்ஸ். அங்கதான் அவங்க இருந்தாங்க, போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அங்கேதான் சமைச்சாங்க, அங்கேதான் வந்து வாழ்ந்தாங்க. அப்ப அந்த இடத்துல தான் அவங்க போராட்டம் பண்ண முடியும். நாங்கள் திமுகவை திட்டுவதற்கான காரணம், அதிமுக அங்கங்க அங்கங்க எங்களுடைய வாழ்வாதாரத்தில் அரசியல் செஞ்சு, எங்க வாழ்வாதாரத்தில் பிரச்சனை செஞ்சு, எங்களை வந்து போராட விடாம தடுக்குச்சு, எல்லாமே செஞ்சு. ஆனால் நீங்க அப்படியே இங்க எடுத்து பாத்தீங்கன்னா திமுக ஒட்டுமொத்தமா தமிழருடைய உயிரை குடிச்சிருக்கு.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் முனைவர் நத்தம் சிவசங்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா?
இறைவன் நல்லா இருக்கு.
சார், இப்போ வந்து தாயுமானவர் திட்டம் அப்படின்னு முதல்வர் அவர்கள் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். மக்களின் மீது அவ்வளவு அன்பு, குறிப்பாக அதாவது முதியவர்களின் மீது அவ்வளவு அன்பு, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தமிழ்நாடு அரசு ஏதாவது ஒரு வகையில் இந்த மக்களுக்கு பயன்படும்னு சொல்லி தான் நம்ம மக்கள் வந்து வாக்களிக்கிறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக ஒவ்வொரு திட்டத்திலும் தன்னுடைய பெயரை வைப்பது, அதன் மூலமாக ஒரு சுயதம்பட்டம் அடிப்பது அப்படின்னு இல்லாமல் ஏதாவது ஒரு திட்டம் மக்களை போய் சென்றடைந்தால் நல்லாயிருக்கும். நாம் என்ன நினைக்கிறோம், இப்போ அவர் புது புது திட்டங்களை கொண்டாடுறதை நம்ம தவறுன்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்த சமுதாயத்தில் இருந்த அடிப்படையில் ஐயா காமராஜர் ஆரம்பிக்கப்பட்ட பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 250லேருந்து 500 பள்ளிக்கூடங்கள் வந்து மூடக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அப்போ நீங்கள் வந்து அடிப்படையில் இந்த சமுதாயத்திற்கு தேவையானது என்ன? கல்வி, மருத்துவம், இது மாதிரியானது. இதுகளை பூராவே நீங்கள் வந்து அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாமல் புதுசாக ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறது, அதன் மூலமாக நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, இந்த திட்டங்கள் மூலமாக உலக வங்கியில் கடன் வாங்குவதற்கான ஒரு ஏற்பாடை செய்கிறீங்களோ. பழைய திட்டங்கள் எத்தனையோ நலத்திட்டங்கள், இன்றைக்கி முதியோர் உதவித்தொகை அது இன்னைக்கு எல்லாரும் கிடைக்குதானா?
ஆமா,
கிடைக்கல. முதிர்கன்னி உதவித்தொகை அது முதிர்கன்னினா தெரியுமா நினைக்கிறேன். அதாவது 40 வயதுக்கும் மேலே திருமணமாகாமல் இருக்கக்கூடிய நபர்கள் அது வந்து பெண்களுக்கு மட்டும், ஆண்களுக்கு இல்லை. 40 வயதிற்கு மேலே திருமணம் ஆகாட்டி அவங்களுக்கு பேர் முதிர்கன்னி. அவங்களுக்கு உடல்நல குறைபாடு இருக்கலாம், அல்லது திருமணம் ஆகாமல் இருக்கலாம், வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். ஆகவே அவங்க திருமணம் பண்ணிக்கிறாம இருப்பாங்க. அவங்களுக்கு முதிர்கன்னி உதவித்தொகைன்னு ஒன்று கொடுத்தாங்க இதுக்கு முன்னாடி. அந்த உதவித்தொகை வர்றதில்ல, முதியோர் உதவித்தொகை வர்றதில்ல, ஊனமுற்றோர் மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை அது வருவதில்லை. அப்போ தொடர்ச்சியாக இது போன்ற அடிப்படையில் ஆரம்ப காலத்துல இருந்து பல ஆண்டுகளாக கொடுக்கப்பட்டு வந்த அந்த திட்டங்கள் எல்லாமே இன்னைக்கு அது வந்து ஒரு கேட்பாரற்று போய் செயல்பாடு இல்லாமல் இருக்குது. அப்போ அந்த மாதிரி திட்டங்களை நம்ம செயல்படுத்துறதுக்கான கவனத்தை விட்டுட்டு அதில் கவனம் செலுத்துறத விட்டுவிட்டு எல்லா பக்கத்துலையுமே எதில் எடுத்தாலும் உங்கள் ஸ்டாலின், உங்கள் ஸ்டாலின், உங்கள் ஸ்டாலின்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து நீதிமன்றத்தால் கண்டிக்கப்படக்கூடிய அளவில் போகுமே, ஆனால் நீதிமன்றம் கண்டிக்கல, முதல்வர் பேர் இருக்கிறதுனால தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி மனு தாக்கல் செஞ்ச முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்துக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஃபைன் போட்டு விட்டு உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. ஆனாலும் கூட இப்போ வந்து முதல்வர் ஸ்டாலின் பேரை பயன்படுத்துவது போல வெறுமன முதல்வர் அப்படின்ற மாதிரி பயன்படுத்துறாங்க. நாங்கள் என்ன கேட்குறோம், இந்த மக்கள் வந்து பயன்படுத்தி கொண்டிருந்த திட்டங்கள், அது முன்னாள் ஆட்சியாக இருந்தானே என்ன ஆட்சியாக இருந்தானே, அம்மா உணவு திட்டம் இங்கே எல்லா பேருமே பயன்படுத்துகிறோம்.
ஆமா,
நான் உட்பட பல நபர்கள் வந்து பயன்படுத்துகிறோம். எனக்கு ஜெயலலிதாவை பிடிக்குமானா பிடிக்காது, நான் ஓப்பனாக சொல்கிறேன். எப்போ வந்து தேசிய தலைவர் பிரபாகரனை கைது செய்யணும், சிறையில் அடைக்கணும், அவர் மேலே வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு இங்கே சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றுறாங்களோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட போது அதெல்லாம் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது ஏற்றுக்கொள்ள முடியல. அம்மையார் ஜெயலலிதாவினுடைய திட்டங்களில் எவ்வளவோ திட்டங்கள் வந்து தாலிக்கு தங்கம் போன்ற திட்டங்கள்லாம் வந்து விவசாயிகளுக்கு ஆடு மாடு கொடுக்குற திட்டத்திலிருந்து இன்னும் பல்வேறு வகையான திட்டங்களை நாம் வந்து ஏற்றிருந்திருக்கோம். அதே மாதிரி திமுகவிலே நல்ல திட்டங்கள் அனைவரும் என்ன சொல்றது எல்லா சாதியினரும் அர்ச்சகராகலாம், அதெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்கிட்டோம். அப்போ நம்ம என்ன சொல்றோம், நல்ல திட்டங்களை தான் நாங்கள் வரவேற்கிறோம். எல்லாத்தையும் எதிர்க்கக்கூடிய ஆட்கள் நம்மளுக்கு கிடையாது. இப்பயும் கூட நீங்கள் கொண்டு வந்த இந்த புதிய திட்டம் உண்மையிலேயே முதியவர்களுக்கு பயன்படும், முதியவர்களுக்கு பிரயோஜனமா இருக்குன்னா பரவாயில்ல. இன்னும் 6 மாசத்துல உங்களுடைய ஆட்சி முடிய போகுது. நீங்க மீண்டும் ஆட்சிக்கு வருவீங்களா என்னன்னு தெரியல. அடுத்து ஆட்சிக்கு வர்றவங்க இந்த திட்டத்தை பின்பற்றுவாங்களா, கடைபிடிப்பாங்களா, மேற்கொண்டு நடத்துவாங்களா அப்படின்னு தெரியல. அப்படின்னா எதற்காக இது போன்ற திட்டங்களை கொண்டாடுறீங்க? ஏன்னா உலக வங்கியில நீங்க கடன் வாங்கும்போது ஒவ்வொரு துறை சார்ந்தும் கடன் வாங்கலாம். அது வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசு கடன் வாங்கும். எப்படின்னா மின்சாரத்துறைக்கு எங்களுக்கு இத்தனை லட்சம் கோடி தேவை, இத்தனை ஆயிரம் கோடி தேவை, போக்குவரத்து துறைக்கு இத்தனை ஆயிரம் கோடி தேவை அப்படின்னு சொல்லிட்டு உலக வங்கியிலேயோ கடன் வாங்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாக இந்த மாதிரியான அடிப்படை கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு தேவைன்ற மாதிரி இதெல்லாம் கொடுக்கத்தான் செய்வாங்க அதில். ஆனால் இப்போ இது போன்ற திட்டங்கள்லாம் இவங்க தீட்டுவதற்கான காரணம், ஒருவேளை மறைமுகமாக ஒரு பொருளாதார சுரண்டலை இந்த மக்களின் பேரில், இந்த முதியவர்கள் பேரில் செய்யக்கூடியதா இருக்குமோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு இருக்கு.
அப்ப உண்மையாகவே மக்களின் நலன் இல்ல அப்படின்னு சொல்றீங்களா முதல்வருக்கு?
இல்லை மக்கள் அல்ல அப்படி நம்ம பொத்தம் பொதுவாக நம்ம வந்து எல்லாமே சொல்கிறோம். ஆனால் இவர்களுடைய நடவடிக்கையை பார்க்கும்போது தமிழ்நாடு அரசு இந்த ஆட்சியை வந்ததிலிருந்து இன்று வரை அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பார்க்குறாங்க, அந்த கட்சிக்காரவங்க சம்பாதிக்கிறக்கான வழியை தான் பார்க்குறாங்க. அதாவது ஒரு 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லை, 10 ஆண்டு காலமாக அந்த கட்சிக்காரவங்க தொடர்ச்சியாக கட்சிக்கு செலவழிச்சுக்கிட்டே இருந்துட்டாங்க. இந்த செலவுகளை பூரா எடுக்கிறதுக்கு என்ன வழி? அப்போ பள்ளிக்கூடம் கட்டுறது, பால்வாடி கட்டுறது, தார் ரோடு போடுறது, சிமெண்ட் ரோடு போடுறது, பேருந்து நிலையங்கள் கட்டுறது, பேருந்து நிறுத்தங்கள் கட்டுறது, இப்படியான கட்டிட பணிகள் பூராத்தையுமே கொடுத்து கொடுத்து அதன் மூலமாக ஒரு பணத்தை அவங்க சம்பாதிக்கிறாங்க வழியை தான் பார்க்குறாங்களே தவிர இது போகிறதுக்கு சிறு சிறு பதவிகள், இப்போ வந்து ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு சில பணிகள் போட முடியும். பால்வாடியில் இருக்கக்கூடிய அங்கன்வாடி ஊழியர்கள், அங்கன்வாடி உதவியாளர்கள், கிராம நிர்வாக உதவியாளர்கள், இது போன்ற உதவியாளர்கள் வேலைகள் இதெல்லாம் போடும்போது மாவட்ட ஆட்சியர் பார்த்து அந்த அரசு பணியை கொடுக்க முடியும். அந்த மாவட்ட ஆட்சியர் இந்த பயனாளிகளை, இந்த வேலைக்கு எடுக்கக்கூடிய நபர்களை ஒரு என்ன சொல்றது, தேர்வு ஆணையம் மூலமாக, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலமாக பதிவு செய்யப்பட்ட நபர்களுக்கு கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. சரி, ஏழை எளிய நபர்களுக்கோ அல்லது ஒரு விதவை பெண்களுக்கோ, படித்த விதவை பெண்களுக்கோ அது கிடைக்குதான்னு பார்த்தா அப்படியும் கிடைக்கல. அப்போ என்ன செய்கிறாங்க, அந்தந்த அந்த கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், தொகுதி செயலாளர் அவர்கள் கொடுக்கிற பட்டியல், அந்த பட்டியலை அவங்க சும்மா கொடுக்க மாட்டாங்க.
ஆமா
ஒவ்வொரு நபர்கிட்டையும் 3 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம்னு அந்த பதவிக்கு தகுந்த மாதிரி, அந்த பதவியுடைய சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி முடிந்தளவு பளிச்சு மட்டும் வாங்கிட்டு அந்த பதவிகளை வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க, அந்த வேலைகளை கொடுக்குறாங்க. அப்போ இது போன்ற செயல்கள் மூலமாக ஒரு வருமானத்தை பார்க்கறதுக்கு இந்த கட்சிக்காரவங்களுக்கு, ஏன்னா கட்சியினுடைய கட்டமைப்பை வலு செய்கிறவங்க யாருன்னு கேட்டாக்கா அங்கே இருக்கக்கூடிய கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், தொகுதி செயலாளர், இந்த மாதிரி ஆட்கள். அப்போ அவங்களுக்கான வருமானத்தை ஏற்படுத்துவதற்கு தான் இந்த அரசு ஒரு திட்டங்களை வகுக்குதே தவிர ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மண்ணிற்கும் என்ன தேவைன்றதை செய்கிறது இல்லை. இப்போ இந்த ஆட்சியில தூர்வாரப்பட்ட குளங்கள் எத்தனைன்னு சொல்ல முடியுமா? குளங்கள் தூர்வாரத்துக்கு ஏதாவது, அதாவது அவங்க வந்து குடிமராமத்து பணின்னு சொல்லிட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி செஞ்சார்.
ஆமா.
அது மாதிரி ஏதாவது ஒரு பணிகள் இது வரைக்கும் செஞ்சிருக்காங்களா? தமிழ்நாட்டில் இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு வந்ததுக்கப்புறம் பொதுப்பணித்துறை மூலமாக தூர்வாரப்பட்ட குளங்கள் எத்தனை, பெரிய பெரிய அணைக்கட்டுகள் எத்தனை? ஐயா எடப்பாடி பழனிசாமி இருக்கையில் என்னாச்சு, மேட்டூர் அணையிலிருந்து அந்த அணைக்கட்டு பகுதியில் தண்ணீர் இல்லாத போது விவசாய நிலங்களுக்கு தேவையான கரம்பை மண்ணை எடுத்துட்டு போங்கன்னு சொன்னார். கரம்பை மண்ணுன்னு சொல்லுவோம். அந்த மண் வந்து ஏற்கனவே வண்டல் மண்ணுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் கரம்பை மண்ணுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து வண்டல் படிஞ்சிருக்கு, வண்டல் மண்ணுன்னு சொல்லுவாங்க. அது பல்வேறு நிலப்பகுதியிலிருந்து அடித்து வரப்பட்ட நீரின் மூலமாக நுண்ணிய களிமண்ணாக இருக்கும். அது ரொம்ப என்ன சொல்கிறது, செயற்கை உரங்கள் போடுறத விட பயங்கரமான அதில் வந்து உரங்கள் இருக்கும். அந்த மண்ணில் வந்து வளமான மண் அது. அந்த மண்ணை அடிக்கிறதுக்கு விவசாயிகளுக்கு பயன்படுற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ அது மாதிரினாச்சும் ஏதாவது செய்கிறாங்களா? ஒன்று அரசாங்கமே தூர் வாரணும், இல்லை விவசாயிகள் அந்த மண்ணுகளை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அனுமதி கொடுத்தாலே தானாக தூர்வாரும். அதுக்கப்புறம் அந்த அரசு வந்து கொஞ்சம் மேலோட்டமாக அதை சரி செஞ்சால் நல்லாயிருக்கும். இது மாதிரி ஏதாவது செய்வாங்க கேட்டால் எதுவுமே இல்லை. அப்போ நான் என்ன சொல்ல வரேன், தொடர்ச்சியாக இது போன்ற செயல்களை இவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்களோட திட்டங்களுக்கு பின்னாடி இரண்டே விஷயம் தான். ஒன்று, உலக வங்கியிலிருந்து கடன் வாங்குறதுக்கு ஒரு திட்டமிடல். ரெண்டாவது, அந்த உலக வங்கியிலிருந்து வாங்கின கடனை பூராத்தையும் மக்களுக்கு செலவிடுவது போல புதிய திட்டங்கள் போல தன்னுடைய கட்சிக்காரர்கள் பலனடைவதற்கான ஏற்பாடுகளை செய்வது. இதுதான் ஸ்டாலின் அவர்களுடைய நோக்கம்.
இதேதான் திருமா அவர்கள் என்ன சொல்றாரு, இதே வந்து கருணாநிதியோ பெரியாரையோ விமர்சிக்கக்கூடிய தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் ஏன் வந்து எம்ஜிஆரையோ இல்ல ஜெயலலிதாவையோ விமர்சிப்பதில்லை? நாங்க எப்படி ஆட்சி பண்ணுவோமோ அதே வழியில தான் திராவிடத்தை மேற்கொண்டு காட்டி அவங்க ஆட்சி பண்றாங்க. சோ அவங்கள ஏன் நீங்க தொடுறது கிடையாது, திட்டுறது கிடையாதுன்னு ஒரு கேள்வி வைக்கிறாருல, இது எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் seeman சொல்லியிருக்காரு, பேய்க்கு பயந்து பிசாசுகிட்ட போய் அண்ட முடியாது, அது மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் ஐயா எம்ஜிஆர் அவர்களே நம்ம இரண்டு விதமாக பார்க்குறோம். ஒன்று, தேசிய தலைவர் பிரபாகரனுக்கும் விடுதலை போராட்டத்திற்கும் அவர் செய்த மாபெரும் நிதியுதவிகள், ஆதரவுகள், மற்ற மற்ற விடயங்கள் அதுகளை நம்ம ஒரு உதவும்.
ஆமா
இன்னொரு விதத்தில் முல்லை பெரியார் பிரச்சனைன்னு வரும்போது இன்னைக்கு நாம எம்ஜிஆர் பேசிட்டு தானே இருக்கோம், திட்டிக்கிட்டு தானே இருக்கோம். எம்ஜிஆர் வந்து கேரளாவுக்கு ஆதரவாக நிலைப்பாடு எடுக்காமல் அன்று வந்து முல்லை பெரியார் அணையை வந்து பராமரிக்கும் உரிமையை கேரள அரசிடம் ஒப்படைக்காமல் இருந்திருந்தா இன்னைக்கு அந்த அந்த முல்லை பெரியார் அணையை பராமரிக்கிற உரிமை நம்மள்கிட்ட இருந்திருந்தா அதை இன்னைக்கு தொடர்ச்சியாக நம்ம வந்து பராமரிச்சுட்டே இருந்திருப்போம்ல. அதில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை பூராமே நீர்க்கசிவுகளை பூரா சரி செஞ்சிருக்கலாம்ல. எப்பவுமே அணைக்கட்டில் வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு நீர்க்கசிவுகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அந்த நீர்க்கசிவினுடைய அளவு எவ்வளவோ, அதை உள்கூடல நீர் வற்றும் போது அதை எப்படி சரி செய்யறது? முல்லை பெரியார் பார்த்தீங்கன்னா பேபி அணைன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த பேபி அணையை சரி செஞ்சால் இன்னும் ஒட்டுமொத்த முல்லை பெரியாருடைய நிலத்தடி நீரை, அதாவது நீர்பிடிப்பு, நீர் தேக்கி வைக்கிற தன்னுடைய உயரத்தை அதிகரிக்க முடியும்.
ஆமா, அதிகப்ப.
ஆனால் அதை இன்ன வரையும் செய்ய முடியாமல் இருப்பது காரணம், பேபி அணைக்கு பக்கத்தில் இந்த மராமத்து பணி பார்க்கணும்னா ஒரு 4-5 மரங்களை வெட்டணும். அந்த 4-5 மரங்களை வெட்டுவதற்கு தேசிய பசுமை தீர்ப்பாயணத்தில் உத்தரவு வாங்கி கூட இதுவரைக்கும் கேரள வனத்துறை அனுமதியை கொடுக்கல. அந்த மரத்தை வெட்டினா பேபி அணையை ஸ்ட்ராங் ஆக்கிடுவாங்க. பேபி அணையை ஸ்ட்ராங் ஆக்கிட்டா நீர்மட்டத்தை உயர்த்திடுவாங்க. நீர்மட்டத்தை உயர்த்திட்டா தமிழ்நாடு செல்வம் கொளிக்கக்கூடிய, விவசாயம் செழிக்கக்கூடிய மாநிலமாக மாறிடும். இதுக்கு தடையாக இருக்கணும்னு சொல்லிட்டு கேரளா மறைமுகமாக அந்த அணையை நம்மளோட பராமரிக்க விட முடியாமல் செஞ்சுக்கிருக்காங்க. இதுக்கு எங்கேருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சு? எம்ஜிஆர் கிட்ட இருந்து ஆரம்பிச்சு. அப்போ நம்ம எம்ஜிஆர் திட்ட தானே செய்கிறோம். ஜெயலலிதாவை நம்ம திட்டலையா? தேசிய தலைவர் பிரபாகரனையும் நாங்கள் தான் சொன்னோமே, அங்கே தீர்மானம் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இன்ன வரையும் திட்டிட்டு தானே இருக்கோம். எத்தனையோ கொடுங்கோல் ஆட்சியை செஞ்சிருக்காங்க, எத்தனையோ இடங்களில் போராட விடாம தடுத்திருக்காங்க. நாங்கள் என்ன சொல்றோம், ஜெயலலிதா அம்மையார் செய்த நன்மைகளையும் நாங்கள் பாராட்டுறோம். அவங்க செய்த என்ன சொல்றது, அவர் தவறான திட்டமிடலையும் நாம வந்து கண்டிக்கிறோம். அதே மாதிரி தான் ஐயா எம்ஜிஆரையும் நாங்கள் எல்லாரையுமே ஒரே மாதிரி தான் பார்க்குறோம் சகோதரி. அதாவது ஒருத்தரை வந்து திட்டணும்
சரி, அப்புறம் ஏன் சார் திருமா அவர்கள் குறிப்பிட்டு வந்து தமிழ் தேசிய ஆதரவாளர்களை குறிப்பிட்டு பேசுவதற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க. நீங்க உங்களுக்கு புரிஞ்சுக்குங்க, நாங்கள் திமுகவை திட்டுவதற்கான காரணம் அதிமுக அங்கங்க அங்கங்க எங்களுடைய வாழ்வாதாரத்தில் அரசியல் செஞ்சு, எங்கள் வாழ்வாதாரத்தில் பிரச்சனை செஞ்சு, எங்களை வந்து போராட விடாம தடுத்துச்சு, எல்லாமே செஞ்சு. ஆனால் நீங்கள் அப்படியே இங்கே எடுத்து பார்த்தீங்கன்னா திமுக ஒட்டுமொத்தமாக தமிழருடைய உயிரை குடிச்சிருக்கு. ஈழத்தில் நடந்த 1.5 லட்சம் நபர்கள் வந்து ஈழத்தமிழர்கள், ஈழ தொப்புள் கொடி உறவுகள் எங்களுக்கு செத்து போனதுக்கான காரணம் காங்கிரஸ் என்றால், அந்த பக்கத்தில் வந்து கொன்றது சிங்கள இனப்படுகொலையாளர்கள் என்றால், அதற்கு போராட விடாமல் எங்களை தடுத்தது. எங்களுக்கு அங்கே இலங்கையில் என்ன நடக்குது, இறுதி யுத்தத்தில் என்ன நடக்குது, எவ்வளோ பேர் செத்தாங்க, எவ்வளோ பேர் வாழ்ந்தாங்க, என்ன மாதிரி நடக்குது, போர் நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா, எந்த தகவலையுமே எங்களை கிடைக்க விடாம எங்களை ஒரு ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சி துண்டாடக்கூடிய விஷயத்தை செய்தது ஐயா கலைஞர். நாங்கள் எப்படி மறக்க முடியும், மன்னிக்க முடியும்? எங்களோட இனப்படுகொலை செய்தது காங்கிரஸ்னா இனப்படுகொலைக்கு முழு ஆதரவாக இருந்து தன்னுடைய குடும்பத்துக்கு தேவையான அமைச்சரவையில வாங்குறதுல மட்டுமே கவனம் செலுத்திய ஐயா கலைஞரை நாம எப்படி பேசாம இருக்க முடியும், எப்படி திட்டாம இருக்க முடியும்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் எடுத்துங்க, ஒன்று கலைஞரால் ஏற்பட்ட பிரச்சனையாக இருக்கும் இந்த தமிழ் இனத்திற்கு, அல்லது கலைஞர் மறைமுகமாக ஆதரவு தெரிவித்த ஒரு பிரச்சனையாக இருக்கும். நீங்க தமிழ்நாட்டில் எதை வேணாலும் எடுத்துங்க, அது நியூட்ரினோ ஆய்வு எடுத்துக்கங்க, கூடங்குளம் அணு உலை எடுத்துக்கங்க, இந்த பக்கத்தில் இது வந்து ஹைட்ரோ கார்பன் எடுத்துங்க, மீத்தேன் ஈத்தேன் எடுத்துங்க, நீங்க எதுவாக இருந்தாலும் அதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ காரணமாக இருப்பது கலைஞரும் கலைஞருடைய குடும்பமும் கலைஞருடைய ஆட்சியுமா தான் இருக்கும். கலைஞர் கருணாநிதியினுடைய ஒரு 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 இனத்துரோகத்தால் தான் தமிழ் மக்கள் வீழ்த்தப்பட்டது. ஒட்டுமொத்த தமிழ் இனமும் இன்னைக்கு வீழ்ந்து கிடப்பதற்கான முக்கிய காரணம் தமிழ், தமிழர், தமிழர் நலன் அப்படின்னு சொல்லியே நாடகமாடி எங்களை அழிச்ச ஒரு குடும்பம் யாருன்னா கலைஞர் கருணாநிதியோட குடும்பம்.
சரி, இப்ப நீங்க சொல்றத வச்சு இல்ல சார்,
அப்ப நம்ம அந்த கருணாநிதியை தவிர்த்துட்டு தமிழ்நாட்டில் அரசியலை பேச முடியாது ஒண்ணு.
நிச்சயமா.
ரெண்டாவது, இன்னைக்கு கருணாநிதியுடைய பெயர்ல தான் இந்த அட்டகாசங்கள் பூரா திரும்ப நடக்குது. நான் என்ன சொல்ல வர்றேன், இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு நூலகங்கள் இருக்குன்னு எடுத்து பாருங்க. ஒவ்வொரு நூலகங்களுக்கும் இவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் வாங்கக்கூடிய புத்தகங்களுடைய அளவு எவ்வளோன்னு பாருங்க. ஒவ்வொரு ஊர்லையும் கலைஞர் நூலகம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், கலைஞர் நூற்றாண்டு கக்கூசு, கலைஞர் நூற்றாண்டு படிப்பகம் எல்லாம் தொடங்குறீங்க. நீங்க தொடங்குறது ஏதாவது நடைமுறையில மக்களுக்கு பயன்படுதா? இன்னைக்கு நீங்க போய் பாருங்க, கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் இருக்கக்கூடிய நூல்கள் எவ்வளவு, இதற்கு முன்பு இருந்த நூல்கள் எவ்வளவு, ஒவ்வொரு ஆண்டும் வாங்கக்கூடிய நூல்கள் எவ்வளவு, அதனுடைய பிரதிகள் எவ்வளவு. ஒரு புத்தகம் வந்திருக்கு, அந்த புத்தகம் அரிதிலும் அரிதாக கிடைக்கக்கூடிய புத்தகம். அப்போ அந்த புத்தகத்தானே அதிக பிரதிகள் வாங்கணும்.
ஆமா,
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நூலகங்களுக்கும் அந்த பிரதிகள் போய் சேரணும் தானே, அது நடக்குதான்னு போய் பாருங்க. புரியுங்களா? அப்ப பெயர் அளவுல மட்டும் பயன். இன்னைக்கு திருப்பூர் பேருந்து நிலையத்தை போய் பாருங்க, காரி துப்புறாங்க. நீங்க என்ன பேர் வச்சீங்க? கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், போய் பாருங்க. புரியுதா? அப்ப நான் என்ன சொல்றேன், செஞ்சியில பேருந்து நிலையம் வைக்கிறீங்க, கலைஞருடைய அம்மா பேர் அஞ்சுகம் பேர் வைக்கிறீங்க. அப்ப நாங்க யாருங்க திட்டுவோம்? கலைஞர் பேரை வைக்கிறதே தவறு. அது கூட முன்னாள் முதல்வர் சொல்றீங்க, அது கூட சகிச்சுக்கிட்டு போயிடுறோம். புரியுதுங்களா? முன்னாள் முதல்வர் சகிச்சுக்கிட்டு போயிடும். கலைஞரை பெற்றெடுத்த ஒரு காரணத்தினால் மட்டும் அஞ்சுகம்மா எப்படி புரட்சியாளராக மாறிடுவாங்க? இது நல்லா இருக்கா?
கண்டிப்பா சரி.
இது தவறானது இல்ல.
நீங்க சொல்ற அதாவது செய்திகள் எல்லாமே சரிதான். இருந்தாலும் வந்து என்ன சொல்ல வரோம்னா, கொடுமை இதுல வந்து இது இந்த கொடுமை பரவாயில்ல, இந்த கொடுமை அதிகமா இருக்கு அப்படின்ற பண்ற கொடுமையே பிரிச்சு பாக்குறீங்களா அப்படின்றதுதான் கேள்வியா இருக்கு.
இல்ல, அது எல்லாமே கொடுமையில என்னன்னா அது கொடுமைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஆளுங்கட்சியா இருக்கிறது திமுக தானே. இப்ப திமுக செய்யக்கூடிய தவறுகளை, இப்போது செய்யக்கூடிய தவறுகளை நம்ம கண்டிக்கிறோம். ஒருவேளை இதற்கு கண்டிக்கும் போது அதிமுக சொல்லக்கூடிய விளக்கங்களை பார்த்து அவர்கள் செய்த கொடுமைகளை சொல்லி காட்டுறோம். இங்க பாருங்களேன், எதிர்கட்சி அதிமுக, ஆளுங்கட்சி திமுக. திமுக செய்யக்கூடிய தவறுகளை தான் நம்ம முதன்மையா கண்டிக்கணும்.
ஆமா
நாளைக்கு அதிமுக வரும்போது அதிமுக செய்யக்கூடிய தவறுகளையும் நாம வந்து தட்டி கேட்க தான் போறோம். இதற்கு முன்னாடி தட்டி கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். அப்ப இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக தான். திமுக என்ன தவறுகள் செய்து இப்ப திமுக இதற்கு முந்தைய ஆட்சிகளில் என்ன தவறு செஞ்சிருக்கு, திமுக வரலாற்று பிழைகள் என்ன செஞ்சிருக்கு, இதைத்தான் நம்ம வந்து பட்டியலிடுறோமே தவிர தனிப்பட்ட முறையில் திமுக திட்டம்னா நம்மளுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆட்சியில இருக்கிறது அவங்க, கொடுமையில சேர்றது அவங்க. ஆகவே அந்த கேள்விகளை முன்னோக்கிற அவங்க முன்னாடி
சரி, இப்ப திருமா அவர்களுக்கு திடீர்னு தமிழ் தேசிய ஆதரவாளர்களை எதிர்க்க காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு ஒரு மிகப்பெரிய எதிரியா இருக்க தமிழ் தேசியம் தான். இவர்களே அது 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 அடையாளப்படுத்தினது ஒரு காலங்க.
அவரும் ஒரு தமிழ் தேசியவாதின்னு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர் தானே சார்?
இன்னைக்கு அவர் பண்ணுவாரா? அவர் இன்னைக்கு பண்ண மாட்டார்ல. ஏன்னா அவருக்கான கூட்டணி கட்சிகள் என்ன சொல்றாங்களோ, முதலாளி என்ன சொல்றாரோ அதான் தொழிலாளி கேட்பாரு. அவரோட முதலாளி ஸ்டாலின், ஸ்டாலின் என்ன சொல்றாரோ அதுதான் திருமாவளவன் செய்வார். திருமாவளவன் அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு அஜெண்டா கூட்டணி கட்சிகள் கொடுக்குறாங்க.
தமிழ் தேசியத்தை வளர்க்க விடாம, அதாவது தமிழ் தேசியம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அந்த தமிழ் தேசியத்தை இப்ப பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய சகாக்களும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. பே மணியரசன் மாதிரி ஐயா மாதிரி ஆட்கள், இந்த மாதிரியான ஆட்கள் தான் தொடர்ச்சியாக நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம், இந்த மாதிரியான நபர்கள் தமிழ் தேசியம் பேசுகிறார்கள், இவர்களை தடுப்பதற்கு இவர்களை எதிர்ப்பதற்கு சரியான நபர் திருமாவளவன். ஏன்னா ஒரு காலத்தில் இவர் தமிழ் தேசியம் பேசினார், ஒரு காலத்தில் தேசிய தலைவரையும் விடுதலை புலிகளையும் பேசினார். இவரை வச்சு தான் இவர்களை ஒரு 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 கட்டுக்குள்ள கொண்டாட முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
திமுக அசைன்மெண்ட் கொடுத்திருக்குன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, அதுதானே வேலை. கூட்டணி கட்சிக்கு வேற என்ன யாரு கொடுப்பாங்க? திமுக தான் கம்யூனிஸ்டுக்கு அஜெண்டா கொடுக்குது, திமுக தான் விடுதலை சிறுத்தைகள் அஜெண்டா கொடுக்குது, திமுக தான் மதிமுக அஜெண்டா கொடுக்குது. இவர்களால் வந்து அதிமுகவை சமாளிக்க முடியுங்க திமுகவால். ஆனால் நாம் தமிழர் போன்ற சித்தாந்தத்தில் ஊறி போன ஒரு கட்சியை சமாளிப்பது கஷ்டம். அதுக்கு சரியான நபரை திருமாவளவனை பார்க்குறாங்க, அதனால அவர் கையில் ஒப்படைக்கிறாங்க.
சரிங்க சார். இப்ப நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில துப்புரவு பணியாளர்கள் கைது செய்யக்கூடிய அளவுல வந்து இப்போ வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஈடுபட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நம்ம ஏற்கனவே இதை வந்து துப்புரவு பணியாளருடைய போராட்டத்தில் நம்ம போய் கலந்துக்கிட்டோம். அப்படி கலந்துக்கிட்டு இருக்கும்போதே அன்னைக்கே நம்ம சொல்லிட்டு வந்தோம், சரியாக ஆகஸ்ட் 13ஆம் தேதிக்குள்ள உங்களை காலி பண்ணுவதற்கான, அதாவது உங்களுடைய போராட்டத்தை ஒரு ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அது பேச்சுவார்த்தை மூலமாகவோ அல்லது மிரட்டல் மூலமாகவோ காவல்துறை மூலமாகவோ அல்லது நீதிமன்றம் மூலமாக கண்டிப்பாக இதை ஒரு இறுதி கட்டத்துக்கு கொண்டாந்துருவாங்க. உங்களை இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தி ஆவார்கள். அதாவதுமா ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம்.
சுதந்திரம்.
இந்த சுதந்திர தினத்திற்கு நான் ஏற்கனவே பல தடவை சொல்லி பல பேட்டிகளை சொல்லியிருந்தேன். சுதந்திர தினத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடியாச்சும் இந்த போராட்டம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அந்த முடிவுக்கு கொண்டு வர்றது ஒன்று பேச்சுவார்த்தை மூலமாக இப்போதைக்கு நீங்கள் காலி பண்ணிக்கிங்க, 2 நாட்கள் 3 நாட்கள் கழித்து மீண்டும் உங்கள் போராட்டத்தை ஆரம்பிச்சுங்க, நாங்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடிக்கிறோம்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாட்டி அந்த போராட்ட குழுவை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி பார்ப்பாங்க. முடியலையா போராட்ட குழு மேலே ஒரு வழக்கை போடுவாங்க, அவங்கள ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. இந்த பொதுமக்களை பூரா கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் அடைச்சிருவாங்க. மண்டபத்தில் அடைச்சிட்டு அவங்களுக்கான அந்த டென்ட்டு கிட்டெல்லாம் காலி பண்ணி விட்டு அவங்களுக்கான சுதந்திர தின கொண்டாட்ட வேலையில பூரா பார்ப்பாங்க. சுதந்திர தினத்தை கொண்டாடுவாங்க, முற்றிலும் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அதை தெளிவாக முதலே சொல்லியிருந்தான். ஒன்று நீதிமன்றம் மூலமாக, இல்லை காவல்துறை மூலமாக, அல்லது பொதுமக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை மூலமாக, அல்லது காவல்துறையை வச்சு ஒரு தடியடி மாதிரி நடத்தி ஏதாவது ஒரு வகையில் வன்முறையோ பேச்சுவார்த்தையோ வழக்கோ ஏதோ ஒன்றை பயன்படுத்தி அந்த மக்களுடைய போராட்டத்தை கலைப்பது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களையும் அந்த கூடாரங்களையும் அப்புறப்படுத்துவது, அதற்கு பிறகு அவருடைய சுதந்திர தின கொண்டாட்டத்தை கொண்டாடுவது, இதுதான் அவருடைய திட்டம். இதை நான் முன்னக்கூட்டியே சொல்லிட்டேன், கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். 13ஆம் தேதியோட உங்கள் போராட்டம் ஆர்டிஃபிஷியலாக முடிவுக்கு வரும், செயற்கையாக முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படின்னு முதல்ல நம்ம சொல்லியிருந்தோம். அதே இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதை பயன்படுத்த நீதிமன்றம் சொல்றாங்க. இருக்கிறதுலே ஒரு கொடுமை என்ன தெரியுமாமா, நீதிமன்றம் இதை சொல்றதான் மக்களினுடைய கடைசி நம்பிக்கை.
அதுதான்
பொதுவாக மக்கள் வந்து ஆளுங்கட்சி மக்களுக்கு நல்லது செய்யும். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி ஆளுங்கட்சி மக்களுக்கு நல்லது செய்வது கிடையாது. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு நல்லது செய்கிறாங்க, பெரும் முதலாளிகளுக்கு நல்லது செய்கிறாங்க, அல்லது அவங்களுடைய அரசியல்வாதிகள் சம்பாதிக்கிறதுக்கு, ஊழல் பண்ணுறதுக்கு, லஞ்சம் வாங்குறதுக்கு ஒரு வழிவகைகளை செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வகையான போராட்டங்கள் எல்லாத்தையும் யார் எடுப்பானா எதிர்கட்சிகள் எடுத்து செய்யணும். எதிர்கட்சிகளும் செய்யறதில்லை. பரவாயில்ல, நம்மள மாதிரி நாம் தமிழர் கட்சிகள் தான் மொத்தமாகவே மேலே இருக்கக்கூடிய மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுக்கும் சரி செய்யக்கூடிய தவறுகளை பூரா சுட்டிக்காட்டி தொடர்ச்சியாக நம்ம போராட்டம் பண்ணுறோம். இப்போ இந்த தூய்மை பணியாளர்களுக்கும் seeman தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்துச்சு. நேரடியாக அவர் போய் அந்த மக்களை போய் பார்த்தாரு, மக்களோட மக்களை போராடினார், எல்லாமே நடந்துச்சு. ஆனால் இவைகளையெல்லாம் கடந்து இந்த மக்கள் ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை ஆளுங்கட்சி நல்லது செய்யணும், ஆளுங்கட்சி நல்லது செய்யலை, அவங்க தவறு செய்கிறாங்க, அதை தட்டி கேட்க வேண்டிய எதிர்கட்சி கண்டுக்கிறல. நம்ம நாம் தமிழர் கட்சி மாதிரியான கட்சிகள் போராடுது, பொதுமக்கள் போராடுறாங்க, சமூக ஆர்வலர்கள் போராடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. கடைசியாக நம்மள்ட்ட இருக்க இறுதி நம்பிக்கை நீதிமன்றம். ஆனால் அந்த நீதிமன்றமே இன்னைக்கு போராடுவதற்கான சில இடங்கள் இருக்காங்க. அந்த இடங்கள்ல தான் நீ போய் போராடணும்.
ஆமா, போராடணும், அனுமதி இல்ல.
இந்த இடங்கள்ல நீ போராடுறது ஒரு மக்களுக்கு இடையூறா இருக்கும் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயமா இருக்கும், எந்த விதத்துல சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏனால் மக்கள் நீங்க சொல்ற சரி, எல்லா ஊர்லயுமே இப்போ எங்க ஊர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 2 இடம் இருக்கும், கோயம்புத்தூர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 2-3 இடம் இருக்கும், தமிழ்நாடு உணவகம், செஞ்சிலுவை சங்கம், இப்படி கோயம்புத்தூர்ல 2-3 இடம் இருக்கும். அதே மாதிரி தான் சென்னையில் வள்ளுவர் கோட்டம், இந்த மாதிரியான இடங்கள் இருக்கும். அப்போ நான் என்ன சொல்ல வரேன், இது போன்ற போராட்டங்களுக்கு அரசியல் கட்சிகள் போராட்டம் பண்றதுக்கு அனுமதி வாங்கிட்டு அங்கே போய் போராட்டம் பண்ணலாம். ஆனால் இவர்கள் உழைத்த இடம் ரிப்பன் பில்டிங், அவர்கள் சம்பளம் வாங்கிய இடம் ரிப்பன் பில்டிங், அவர்களுக்கு வேலை கொடுத்த இடம் ரிப்பன் பில்டிங். ஏன்? அதுதான் பெருநகர மாநகராட்சியினுடைய அலுவலகம். அந்த அலுவலகம் தான் இவர்களுக்கான குவார்டர்ஸ். அங்கே தான் அவங்க இருந்தாங்க, போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அங்கே தான் சமைச்சாங்க, அங்கே தான் வந்து வாழ்ந்தாங்க. அந்த அதை என்ன சொல்றது, துப்புரவு பணியாளர்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு தலைமையகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுதான்.
ஆமா, கண்டிப்பா.
அப்போ அந்த இடத்துல தான் அவங்க போராட்டம் பண்ண முடியும். நான் என்ன சொல்றேன், போக்குவரத்து இடையூறா இருக்கா, உள்ளுக்குள்ள எவ்வளோ இடம் இருக்கு, ஒரு டென்ட்டை போட்டு உட்காந்து போராட்டத்துக்கு அனுமதி விடுங்க.
இல்ல, பாத்ரூம் போறது கூட உள்ள அனுமதிக்கிறது இல்லைன்னு போராட்ட களத்துல உள்ளவங்க சொல்றாங்க.
இல்லை வந்து அனுமதி கொடுத்தாங்க. எப்போ வந்து போராட்டத்தினுடைய தன்மை குறையாம 7 கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வி அடைஞ்சு தொடர்ச்சியாக போராடிக்கிட்டே இருக்காங்களோ அப்போ என்ன பண்றாங்க மாநகராட்சி, என்ன சொல்லணும்னாக்கா சேகர் பாபு என்ன செய்யறாங்க, இவர்கள் பெண்களுக்கு பொதுவாக கழிவறை இல்லாமல் இருக்க முடியாது. அப்போ கழிவறை இருக்குல்ல, அந்த கழிவறையை இவங்க பயன்படுத்துவதை நிறுத்துங்க. உண்மையை சொல்லணும்னா ரிப்பன் பில்டிங்கில் இருக்க கழிவறைகள் பூரா இவர்களை சுத்தம் செய்தது.
ஆமா,
அங்கே மேயர் பிரியாவும் சேகர் பாபு என்ன பினாயில பிரஸ் எடுத்துட்டு பினாயிலையும் பிரஸ் எடுத்துட்டு போய் கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா? உழைத்தது இவர்கள். இவர்களால் தான் அந்த கட்டடம் இன்ன வரையும் பளபளன்னு வெள்ளையா தூய்மையா பார்க்க பளபளன்னு தெரியுது. ஆனால் இன்னைக்கு இவங்களா இங்க கழிவறையை கூட பயன்படுத்தாத அளவிற்கு இந்த போராட்டத்தை முடிக்கிறதுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. அதனுடைய ஒரு வழிகள் தான் அது. நம்ம இன்னைக்கு சொல்லணும் சகோதரி, வேற வழி இல்லை சகோதரி. நீங்க என்ன செய்வீங்க? நம்ம போராட்டத்தே முடியும். நம்ம போராடிட்டு கடைசியா
இல்ல மாநகராட்சி அறிக்கையிலேயே குறிப்பிட்டிருக்காங்க, இது அரசாங்க பணியா நாங்க இல்ல, எண்ணுள்ளம் அப்படின்ற அந்த NULMல தான் நாங்க இருக்கு, அது அரசாங்க பணி கிடையாது. ஆகவே இப்பதான் நாங்க வந்து ராம்கிக்கு வந்து இந்த 3 மண்டலங்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு தரப்புல சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் என்ன சொல்ல வர்றேன், அரசாங்கம் இதற்கு முன்னாடி செஞ்சதை நீங்க சொல்றீங்க, அது அதிமுக அரசாங்கம் செஞ்சது. திமுக அதற்கு மாற்றாகத்தான் சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு நிரந்தர பணி தர்றோம். அதிமுக அரசாங்கம் உங்களை கான்ட்ராக்ட்ல தான் உங்களுக்கு வச்சிருக்கு, கான்ட்ராக்ட் பேஸ்ல தான் வச்சிருக்கு. நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் அந்த இடத்துல உங்களை நிரந்தர பணியாளர் ஆக்குவோம்னு சொன்னதே இந்த திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தான். அதனால தான் அந்த மக்கள் கேட்குறாங்க, ஏங்க நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் போராட்டம் பண்ணோம்ல, அப்போ எங்களோட வந்து நின்றீங்க, எங்களுக்கு தோளோட தோள் கொடுத்தீங்க, எங்கள்கிட்ட சில உத்தரவாதங்களையும் வாக்குறுதிகளையும் கொடுத்தீங்க. இப்போ நீங்க ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் ஆச்சு, இப்பவும் அந்த அதை நிறைவேற்றல, அடுத்த தேர்தல் வரப்போகுது, இப்பயாச்சும் நிறைவேற்றுங்கன்னு சொல்லி அந்த மக்கள் போராட்டமே பண்றாங்க. இந்த நிறுவனத்துக்கிட்ட இன்னைக்கு சகோதரி ஒட்டு மொத்தமாக எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு 7000 பேர் 8000 பேர் இருப்பாங்களா?
இருப்பாங்க
ஒரு 7000 பேர் 8000 பேர் மொத்தமாக இருக்கிறாங்க. 7000 பேர் 8000 பேர் இருக்கிறாங்கன்னா அவர்களுடைய ஒட்டு மொத்தமாக ஒரு மாத ஊதியம் 25,000 கொடுப்பாங்களா? 25,000, ஒரு 30,000 35,000 அப்படி வச்சாலும் கூட சில பல கோடிகள்லேயே உங்களுக்கு முடிஞ்சிருதுல. நீங்க எதுக்கு 2000 கோடி 3000 கோடின்னு சொல்லிட்டு ஒரு ஆண்டுக்கு ஒப்பந்தம் நீங்க கொடுக்கணும்?
கண்டிப்பா.
இவர்களுக்கு 30,000 35,000 சம்பளம் கொடுத்தாலே ஒரு ஆண்டுக்கு ஒரு 70 கோடி தானே வரும். புரியுதுங்களா? ஒரு அப்படி இருக்கும்போது நீங்க எதற்காக பல நூறு கோடிகளுக்கு பல ஆயிரம் கோடிகளுக்கு கொண்டு போய் வெளிமாநில நிறுவனங்களுக்கு கொடுக்கணும்?
இல்ல, ராம்கி வெளிமாநில நிறுவனமா?
அப்ப ஏன்னா அதை ஆமாம் ஆந்திரா நிறுவனம், அந்த ஆந்திரா நிறுவனத்துக்கு கொடுக்குறதுக்கான காரணம் என்னன்னா, எப்பவுமே ஒரு நிறுவனம் ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ஒப்பந்தம் எடுக்கிறதுனாலே குறைந்தபட்சம் 35% 40% கமிஷனாக கொடுத்துருவாங்க. அரசு சார்பாக ஒப்பந்தம் விடப்படும். அப்போ எல்லா வகையான டாக்குமெண்டேஷனுக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்கும். ஆனால் அதில் 35% 40% நேரடியாக கொடுத்துருவாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, மாநகராட்சி இதே இது நேரடியாக மக்களை வேலைக்கு எடுத்து மக்களுக்கு ஊதியம் கிடைக்குதுன்னா, ஊதியம் கொடுக்குறாங்கன்னா அதன் மூலமாக அவங்க கொள்ளையடிக்க முடியுமா? கொள்ளையடிக்க முடியாது. ஆனால் இதே இது ஒட்டு மொத்தமாக இதை கான்ட்ராக்டாக கொண்டு போய் பிரைவேட் நிறுவனத்தை கொடுத்துட்டாங்க. அந்த தனியார் நிறுவனம் ஒப்பந்தத்தை எடுத்துட்டு அதில் ஒரு வரக்கூடிய லாபத்தொகையை அதில் ஒரு சரியான பகுதியை வந்து அரசியல்வாதிகளுக்கு லஞ்சமாக கொடுக்குறாங்க. லஞ்ச பணத்திற்கு ஆசைப்பட்டு தமிழ்நாடு அரசும் மேயர் பிரியாவும் இந்த அமைச்சர் சேகர்பாபுவும் சேர்ந்து மக்களினுடைய வாழ்வாதாரத்தை ஆந்திர நிறுவனத்துக்கு வித்துட்டாங்க. இப்படிதான் பச்சையா சொல்லணும். ஆந்திர நிறுவனத்திற்கு தமிழக தூய்மை பணியாளருடைய வாழ்வை விற்று விட்டார்கள் திமுக அரசாங்கம். இதுதான் உண்மை. இதை அந்த தூய்மை பணியாளர்கள் புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் ஒரு முறை உங்க வாழ்க்கையில நீங்கள் உயிரோடு இருக்கும் வரை நீங்களோ உங்க பிள்ளைகளோ உங்க குடும்பத்தாரோ திமுகவிற்கு வாக்களிக்க கூடாது அப்படின்ற ஒரு உறுதிமொழியை இன்னைக்கு எடுக்கணும் நீங்க. அதுதான் நீங்க உங்க பிள்ளைகளுக்கு செய்யற, இந்த சமுதாயத்துக்கு செய்யற மிகப்பெரிய தூய்மை.
இன்னொன்னு சார், இந்த ராம்கி நிறுவனத்து மேல அரசாங்கம் இந்த அளவுக்கு அன்பு காட்டுறதுக்கு காரணம் அவர் வந்து முன்னாள் தலைமை செயலரா இருந்ததுக்கான காரணம் தானா?
இல்ல, இது எல்லாருமே ஒரு கூட்டங்கள்.
இல்ல இன ரீதியா போறாங்களான்னு நான் கேட்க வரேன்.
ஏன்னா இவங்க எல்லாருமே இங்க பாருங்க, இன்னைக்கு ஆளக்கூடிய திமுக தலைமையும் சரி, அங்க இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களும் சரி, இப்ப சென்னை ஆளக்கூடிய நபர்களும் சரி, மேயர் பிரியால இருந்து இவரிலிருந்து சேகர்பாபுல இருந்து, இந்த பக்கத்துல நேருல இருந்து, KK சார்ல இருந்து, இந்த பக்கம் ஸ்டாலின் இருந்து, உதயநிதி ஸ்டாலின், இவர்கள் எல்லாருமே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள், தெலுங்கர்கள்.
நேரு
இவங்க எப்பவுமே தெலுங்கர்களுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. நீங்க இன்னமும் தமிழ்நாட்டில் நீங்க பார்த்தீங்கன்னா தலைமை பீடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு IAS IPS அதிகாரிகளும் பெருவாரியாக 60% மேலே இருக்கக்கூடிய நபர்கள் யாரா இருப்பாங்கன்னா தெலுங்கர்களாக தான் இருப்பாங்க. இது தெலுங்கர்களுக்கான ஆட்சி. இந்த மாநிலத்தை தெலுங்கர்களுக்கான மாநிலமாக மாற்றிக்கொண்டிருக்கிறது திமுக. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் உள்ள கால் நுழைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய மத சிறுபான்மையை பூரா தன்னை கீழே கொண்டாந்துட்டாங்க. அதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சி தூய தமிழ் தேசியம் பேசுது, அப்போ இங்கே இருக்கக்கூடிய மொழி சிறுபான்மையர் பூரா என்னோட வா அப்படின்னு சொல்லி சேர்க்கிறதா திமுகவோட ஒரு மிகப்பெரிய அஜெண்டா.
இல்ல, இந்த இவங்க இப்படி பண்றாங்களே இந்த ராம்கி நிறுவனத்தை வைத்து, அப்ப இது மக்களுக்கு வந்து வெளிப்படையா அம்பலம் ஆகலையா?
இல்லை, என்னதான் தெரியும், இன்னைக்கு மதுரையில் இருக்கக்கூடிய மாநகராட்சி மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கார் ஊழல் குற்றச்சாட்டில்.
ஆமா,
அதே மாதிரி தான் தமிழ்நாடு முழுக்க எல்லா வகையான மாநகராட்சி உள்ளாட்சி அமைப்புகள் எல்லாமே உண்மையை சொல்லணும்னா நல்லாட்சி தமிழக அரசு கொடுத்தால் உள்ளாட்சியே தேவையில்லை. இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் தான் அதிகப்படியான வருமானத்தை சம்பாதிக்க முடியும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவருடைய வருமானம், ஊராட்சி மன்ற செயலர்னு சொல்லக்கூடிய கிளர்க்கோட வருமானம், ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு கிரீன் இங்கில் சைன் போடக்கூடிய கெஜெட்டட் ஆஃபீஸரோட வருமானத்தோட அதிகம். நான் சொல்கிற லஞ்சம், ரெண்டு பேரும் வாங்குற லஞ்சத்தில் ஒரு ஊராட்சி மன்ற கிளர்க்கு வாங்குற லஞ்சமும், ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போடுற கிரீன் இங்கில் கையெழுத்து போடுற கெஜெட் ஆஃபீஸர் வாங்கக்கூடிய லஞ்சமும் ஒரே மாதிரி இருக்கும்.
புரியுது.
இன்னும் சொல்லணும்னா ஒரு மாவட்ட ஆட்சியர் வாங்கக்கூடிய லஞ்சமும், ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலர் பிடிஓன்னு சொல்லுவோம், பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்னு சொல்லுவோம், அவர் வாங்குற லஞ்சம் ஒன்று. ஏன்னா இந்த உள்ளாட்சித்துறைங்கிறது நேரடியாக மக்களுடைய பிரச்சனைகளை, அன்றாட வாழ்வியலுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அதிகப்படியான நிதியை கையாளக்கூடிய ஒரு இடமா இருக்கிறது எதுனா உள்ளாட்சி அமைப்புகள் தான். அது ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி எல்லாமே அதுதான் இங்கே இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளுக்கு காரணம். மக்கள் நேரடியாக மக்கள் சேவையை செய்யக்கூடிய இடத்தில் இவர்கள் இருக்கிறார்கள். அதன் மூலமாக அதிக வருமானத்தை சம்பாதிக்கிறாங்க.
இன்னொரு விஷயம் சார், இப்போ வந்து அதாவது அந்த போராட்ட குழுவின் தலைமையகம் மேல வந்து வழக்கு பதிவு செய்து கைது பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த போராட்டக்காரர்களை ஒரு மண்டபத்துல அடைச்சா இந்த போராட்டம் ஓய்ந்து விடுமா?
இல்லை வேற உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துறாங்க. இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு, அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தின உடனே அந்த இடத்த காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டாந்துரும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு 4 பேருக்கு மேலே ஒன்றா கூட முடியாது, ஒன்றா உட்கார முடியாது, டென்ட்டு அடிக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாதுல்ல. உங்களுக்கு ஒரு போராட்டம் பண்ணுறவங்களுக்கு குடிநீர் தேவை, அதை பேரிகேடு போட்டு அதை ஒரு வழி நெறிமுறைப்படுத்தி வச்சுருக்காங்க. உங்களுக்கு அங்கே வந்து குடிநீர் கிடைக்காது, ஒரு செட்டு போட்டு இருக்க முடியாது, நீங்கள் வெயிலில் இருக்க முடியாது. 10 பேர் 20 பேர் ஒரு இடத்துல இருந்து உட்காரீங்கன்னு வச்சுங்க, 10 நிமிஷத்தில் உங்களை அப்புறப்படுத்தி முடிச்சிருவாங்க. அவங்களுடைய காவல்துறை முழுமையாக ரிப்பன் பில்டிங்கையும் அந்த சாலைகளையும் முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டாந்துருவாங்க. இவங்களை வெளியேற்றின அடுத்த செகண்ட் காவல்துறை உள்ள நுழைஞ்சு கட்டு
இன்னொன்னு, அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் போல இன்னும் பெருமளவு மக்கள் ஆதரவு உங்களுக்கு கொடுக்கலையோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை இல்லை, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. நான் என்ன சொல்ல வர்றேன், ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, சென்னையில் இருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் எல்லா பேரும் இந்த மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் வந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 13ஆம் தேதி இன்னைக்கு எல்லா பேரும், இப்போ நம்ம இந்த காணொலி பேசியிருக்க நேரத்தில் இன்னைக்கு எல்லா பொதுமக்களும் இந்த மக்களோட மக்களாக வந்து உட்காந்தோம்னா மீண்டும் இந்த தமிழ்நாடு உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் இந்த மக்களுக்கு இன்னைக்கு வழங்கிய தீர்ப்பை மீண்டும் கூட ஒரு தடவை பரிசீலனை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அங்கே வந்து அந்த மக்களுக்கு போராடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் ஆதரவாக வர்றாங்க, பேட்டி கொடுக்குறாங்க, பேசுகிறாங்க, ஒரு நேரம் 2 நேரம் உட்காந்துருக்காங்க, 2 மணி நேரம் கழிச்சு கிளம்பிடுறாங்க. இவ்வளோதான் நடக்குது. அப்போ அந்த மக்களுடைய போராட்டம் என்பது தொடர்ச்சியாக அந்த மக்கள் மட்டுமே முன்னெடுக்க, அதாவது தூய்மை பணியாளர்கள் மட்டுமே முன்னெடுக்கக்கூடிய போராட்டமா இருக்கு. அதுக்கு பதிலாக வெகுஜன மக்களுடைய போராட்டமா மாறினால் நீதிமன்றமே அதை பரிசீலிக்க வாய்ப்பு இருக்கு, அதனுடைய ஜட்ஜ்மெண்ட்டை.
கண்டிப்பாக சார், நடப்பு கால அரசியல் குறித்தும் குறிப்பாக தமிழ் தேசியம் வெல்வதற்காக என்னென்ன சாத்தியக்கூறுகளை செய்ய வேண்டும் அப்படின்ற விஷயங்களையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. ஒரு சிறிய வேண்டுகோளா நீங்க தொடர்ந்து தமிழ் தேசிய ஆதரவாளர்களாக நாம் தமிழர் கட்சியில தொடர்ந்து பயணிக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளையும் வச்சு நிறைவு செய்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.